வணக்கம் அனைவருக்கும் வணக்கம். நம்ம கத்திரிக்காட்டுக்கு தான் களை வெட்டிகிட்டு இருக்கிறோம். இப்போ ஒரு இன்றைக்கி வந்து ரெண்டு சிறகு வெட்டிக்கிறோம் களை. ஒன்று ரெண்டு மூணு சிறகு வெட்டோன்னு விவசாயம் தான் பார்த்துட்ருக்குறோம். இந்த விவசாயம் வந்து தீபாவளி அன்னைக்கு நாற்று உண்ணுதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு தலை எவ்வேழு தலை விட்டுருக்குது. இது ரெண்டாவது களை வெட்டிகிட்டு இருக்கிறோம். பாருங்கள் எப்படி இருக்குதுங்கன்னு. இருங்க, நானே கத்திரி செடி காட்டுறேன் பாருங்க. இதெல்லாம் தீபாவளி அன்னைக்கு வச்சதுங்க இந்த கத்திரி செடி. ரெண்டு களை வெட்டியாச்சுங்க. இப்போ தான் நாற்று ஒரு அஞ்சாறு தலை விட்டுருக்குதுங்க. பார்த்தீங்களா? இது ரெண்டு களை வெட்டி ஒன்று உப்பு கரைக்கணும். இன்றைக்கி தான் களை வெட்டி விட்ருக்குதுங்க. ரெண்டு சிறகு வெட்டி விட்ருக்குறேன். இந்த ரெண்டு சிறகு வெட்டியாச்சுங்க. ஒன்று ரெண்டு சிறகு வெட்டாது இருக்குது. இந்தலெல்லாம் வெட்டாத காடுங்க கத்திரி செடி இருக்குது காட்டுக்குள்ளே. அதுவாக பார்த்தீங்கன்னா அதில் வெண்டைக்காய் செடி போட்டுட்ருக்குறோம் பாருங்கள். இந்த காடுல களை வெட்டலைங்க, ஆனால் கத்திரி செடி உள்ளே இருக்குது, தெரியுதுங்களா? பில்லு பாருங்கள் எப்படி இருக்குதுங்கன்னு. மூணு அடிக்கு ஒரு கத்திரி செடி வச்சுருக்குதுங்க. தீபாவளிக்கு வச்சதுங்க. இப்போ பத்து இருபது நாள் ஆச்சு. பில்லு தான் அதிகமாக வந்திருக்குது. ஒன்றும் கத்திரி செடி மேலே வந்த பாட்டை காணோம். க இது ஃபஸ்ட்டு இருந்தே களை வெட்டலைங்க இந்த காடு. அது அந்த காடு ரெண்டாவது களை வெட்டுறோம் பக்கத்தில். இது ஃபஸ்ட்டு களையே வெட்டலைங்க. பில்லெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குதுங்கன்னு. இதே களை வெட்டின காட்டை பார்த்தீங்கன்னா பில்லு பாருங்கள். இது ஒரு களை வெட்டியாச்சுங்க. ஒன்று கொஞ்சம் கீறி விட்டு உப்பு கரைச்சி விடணும் பாருங்க. இது ரெண்டாவது களை வெட்டின காடு பார்த்தீங்களா எப்படி இருக்குதுங்கன்னு. காடு ஒன்று ரெண்டு நாள் கா ரெண்டு நாளைக்கு காயிற கூட்டணுங்க. பில்லெல்லாம் சாகணும். களை வெட்டி விட்டோங்கன்னா ரெண்டு நாளைக்கு வெயிலில் காஞ்சதுங்கன்னா பில்லு பூரா போயிரு. பாருங்க கத்திரி செடி எப்படி இருக்குன்னு பாருங்க. நல்லாத்தான் இருக்குது, தெரியுதுங்களா? செடியே மேலே வர மாட்டேங்குதுங்க. ஒரு உரம் போட்டால் தான் வரும். செம்மண் காடுங்க. அதுவோ பார்த்தீங்கன்னா அதில் கீரை போட்டுட்ருக்குறோம். இருங்க கீரை காட்டையும் காட்டுறேன். வெண்டைக்காய் வெண்டைக்காய் விதை போட்டுவிட்டோம் ரெண்டு சிறகு. அதுவும் உங்களுக்கு லைவில் போடுவோங்க. சரி, என்ன ஒரு பதிவாக போட்டால் தான் எனக்கு பார்க்காத பார்ப்பாங்கன்னு சொல்லி இந்த பதிவு பண்ணிகிட்ருக்கேனுங்க. பாருங்க, இதெல்லாம் கத்திரி செடி ஒரு காலம் வெட்டியாச்சு. பில்லு கம்மியாக இருக்குது பார்த்தீங்களா? அதுவாக பார்த்தீங்கன்னா இது வெண்டைக்காய் செடி போட்டுட்ருக்குறோம். ரெண்டு சிறகு. ஒன்றும் முளைக்கலைங்க. இது ஒரு தண்ணி தான் கட்டிக்கிற, ரெண்டாவது தண்ணிக்கு தான் முளைக்குங்க. இந்தெல்லாம் பார்த்தீங்கன்னா கீரை ஒரு ஒரு சிறகு போட்டுட்ருக்குறோங்க. எல்லாருமே கீரை போடுறதுக்கு மழை காலம் முடிஞ்சிடுச்சு. கீரை போ கீரை போட்டு விடலாம்னு எல்லோரும் போட்டு விட்டாங்க. நம்மளும் கீரை போட்டு விட்டு ஒரு சிறகு பன்னெண்டு வாத்தி போட்டிருக்கிறோங்க. இதுவும் ஒன்றும் முளைக்கலைங்க. விவசாயம்னா இப்படித்தான் இருக்குங்க.
பூராமே உங்களுக்கு வந்து அறுவடைக்கே வந்து நிற்காது. கஷ்டப்பட்டால் தான் நீங்கள் எல்லாம் வரும். அதுபோக பார்த்திங்கன்னா உழவு ஓட்டி வச்சுருக்குது. இதெல்லாம் வந்து மிளகா நாற்று வைக்கல, சொட்டு நீர் ஓட்டு அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியா பண்ணிகிட்டு இருக்கிறேனுங்க. தண்ணி கட்டுற கூலியும் தண்ணி கட்டுறது நேரத்தையுமே உங்களுக்கு பாத்தி பிடிச்சி களை வெட்டுற நேரத்தையும் பார்த்திங்கன்னா பயங்கரமான ஆள் சங்கிய போயிடணுங்களாட்டிருக்குது, சங்கி போயிடணுங்களாட்டிருக்குது. இந்த வெண்டைக்காய் செடியும் முளைக்கல. சொட்டு நீராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்தந்த இடத்துலையும் மட்டும்தான் தண்ணி விடுவோம், பில்லு அதிகமாக வராது. இப்போ கத்திரிக்காட்டுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு களை எடுத்தாச்சு. இந்த ஒரு ரெண்டு சிறகு மட்டும் ஒன்றும் களையே எடுக்கலை. அந்த ரெண்டு சிறகு வந்து அந்த ரெண்டு சிறகு வந்து உங்களுக்கு ரெண்டாவது களை வெட்டியாச்சு. இது ஒரு க ஒரு களையோடு நிற்கிது, பில்லு இல்லை. இந்த கத்திரிக்காட்டை பார்த்தீங்கன்னா இன்னும் களையே எடுக்கலை. பாருங்க, கத்திரி செடி இருக்குது. பில்லு பாருங்கள் எப்படி இருக்குதுங்கண்ணே, பாருங்கள் எப்படி இருக்குதுங்கண்ணே. விவசாயம்னா கஷ்டப்பட்டு தான் ஆகணுங்க, எதுவுமே கைக்கு வந்து சேராது. சிறு விவசாயமாக தான் பார்த்துட்டு இருக்கிறேங்க. வேறு வேலைக்கெல்லாம் போனால் செட் ஆகாதுங்கிட்டு கத்திரி செடி விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறோம். நீ அடுத்தது மிளகா செடி போடணுங்க. செடியெல்லாம் பார்த்தீங்களா, தீபாவளி அன்னைக்கு வச்சதுங்க. களை வெட்டி ரெண்டாவது களை வெட்டியாச்சு. செடி பார்த்தா ஒன்றும் சிறுசாகவே இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குதுங்கன்னு. இப்போவே புழு வெட்டு வருதுங்க. மழை காலமாச்சுங்களா, அதனால் இப்படித்தான் கொஞ்சம் வருங்க. பார்த்தீங்களா, பாருங்க, நம்ம களை வெட்டிகிட்டு இருக்கிறோம். இதையும் ஒரு பதிவு எடுத்து போடலான்னு போடுறோம். விவசாயத்தில் என்ன இருக்குதுங்க, கத்திரி செடி தான் இருக்குது. கத்திரிக்காய் ஒன்றும் வரல. பாருங்க, பார்த்துட்டு சொல்லுங்கள் நம்ம விவசாயமெல்லாம் எப்படி இருக்குதுங்கன்னு. நம்ம சிறு விவசாயமாக தான் மண்டிகிட்டு இருக்கிறோம். கொஞ்சம் பெரிய விவசாயம் எப்போ ஆகும்னு தெரியல. இப்போ பார்த்தோங்கன்னா கத்திரி செடி தான் இருக்குது நம்மக்கிட்ட. வெண்டைக்காய் விதை ஓட்டுட்ருக்குறோம், அது ஒன்றும் முளைக்கல. கீரை விதை ஓட்டுட்ருக்குறோம், அது ஒன்றும் முளைக்கல. எல்லாம் முளைச்சதுங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக பதிவுகள் போட்டு விட்றேன். பாருங்கள் விவசாயம்னா எப்படின்னு. கீரை இருபது நாளில் வந்துருங்களாம்மா. கத்திரிக்காய் நாற்பத்தஞ்சு நாளில் பூ எடுத்துருங்க. பூ எடுத்துருங்கன்னா அதுக்கு உண்டான வேலைகளை செஞ்சுட்டு இருந்தால் தான் பூ எடுக்குங்க. பாருங்க, இப்போ இருபதாவது நாள்லேயே பார்த்தீங்கன்னா பாருங்க ஒரு பூவை எடுத்துருச்சு. தெரியுதுங்களா பூவு? கத்திரி பூவு. பூவு தானுங்க. பூவா? பூவு இல்லைங்க, அது கொழுந்து. சரி, பார்த்துட்டு சொல்லுங்கள். நன்றிங்க.